இந்த கொடியில இருக்கக்கூடிய அந்த சக்கரம் அது சாரநாத்திலிருந்து எடுக்கப்பட்ட தம்ம சக்கரம். அசோகரால் நிறுவப்பட்ட அந்த சாரநாத்ல அந்த சக்கரம் யாருது? தம்ம. தம்மம் அப்படின்றது புத்தர் முன்வைத்த கோட்பாடு.
ம்.
புத்தர் மதத்தை நிறுவல, புத்தர் ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு வாழ்வியலை கற்றுத்தந்தார்.
ம்.
அப்போ அந்த இருபத்தி நாலுன்னு சொல்றது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இருபத்தி நாலு மணி நேரம்னு நினைக்கிறாங்க.
சரிங்க.
அது இருபத்தி நாலு மணி நேரமும் கிடையாது, அதுக்கு வேற பொருள்லாம் கிடையாது.
ம்.
இருபத்தி நாலு ஆரங்கள்ல ஒவ்வொரு ஆரத்திற்கும் ஒரு பொருள் இருக்கு.
ம்.
அது நேர்மையா இருக்க சொல்லுது, அது ஒற்றுமையா இருக்க சொல்லுது, சகோதரனா இருக்க சொல்லுது, அடுத்தவர்களுடைய துயரத்துல பங்கேற்க சொல்லுது, அடுத்தவங்களுக்கு துன்பம் விளைவிக்க கூடாதுன்னு சொல்லுது, அடுத்தவங்களுடைய உரிமைகளையும் நம்பிக்கைகளையும் மதிக்கணும்னு சொல்லுது.
ம்.
இப்படி ஒவ்வொரு ஆரமும் ஒவ்வொரு விழுமியத்தை முன்வைக்குது.